ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னா, எங்கள் பாப்பாவுக்கு ஸ்கூலில் கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் நடக்க போகுது. அதனால் கொஞ்சம் பொருட்கள் வாங்க வேண்டி இருந்துச்சு. அதனால் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை ஒரு வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக இந்த வீடியோ பண்ணுறோம். பாருங்கள். கண்டிப்பாக போட்டு போகிறதுக்கு ட்ரெஸ் வந்து இந்த வெஸ்டர்ன் மாடல் சொல்லுவாங்கம்மா, அந்த மாதிரி கொஞ்சம்.
கிறிஸ்மஸ்னோட வெஸ்டர்ன்.
கிறிஸ்மஸ்னோட ரெட் கலரில் போட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வெஸ்டர்னில் இது மீஷோவில் தான் வாங்கினோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னதுனால மீஷோவில் வாங்கினோம். இது வந்து இந்த வெஸ்டர்ன் மாடலில்
ஆரஞ்சு மாதிரி தெரியுது, ஆனால் இது
ஆமாம், இது ரெட் கலர் லைட், மஞ்சள் லைட்டுனோன்னு அது ஆரஞ்சு கலரில் தெரியுது. நாளைக்கு ரெடி ஆனோன்னே உங்களுக்கு மறுபடியும் அதை இது பண்ணி போடுறேன். வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு ட்ரெஸ்ஸாக. அதுக்கப்புறம் அதுக்கேற்றால ஒரு வளையல். ஆனால் வளையல் போட மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கா. சில்வர் கலரில் ஒரு வளையல் வாங்கியிருக்கேன், ஏதாவது ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த கிளிப்பு வந்து எங்கள் தங்கச்சி கேட்டுகிட்டே இருந்ததுனால இதை வாங்கியிருக்கேன். ஒரு 4 கிளிப்பு போனதுனால. அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக போடுறதுக்கு கம்மல் 2 டைப்பில் இருக்குது. நாளைக்கு எதை போட போகிறான்னு தெரியல, பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு மாடல். அப்புறம் இன்னொன்று இந்த குண்டு மேட்சிங்காக எடுப்போன்ட்டு 20 ரூபா தான் ஒரு கம்மல். 20 ரூபா, 40 ரூபாய்க்கு 2 கம்மல் வாங்கியாச்சு. எதுக்கு வேணுமோ போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவளுக்கு போடுறதுக்கு வாட்ச் இல்லைன்னா 100 ரூபாய்க்கு ஒரு வாட்சி. ஸ்கூலுக்கு எப்போவும் முந்தி வாட்ச் கட்டிட்டு போவா, இப்போ வாட்ச் இல்லை, அதனால ஒரு வாட்ச் வாங்கியாச்சு. அந்த சாக்கில் நான் ஒரு கம்மல் எடுத்திருக்கேன். இந்த காதில் இப்படி இப்படி வரும்ல, இப்படி இந்த மாதிரி. ஆனால் இது எப்படி போடணும்னு தெரில. நான் வந்தோடனே போட்டு போட்டு பார்த்தேன், எனக்கே தெரில. இருந்தாலும் சும்மா வாங்கியாச்சு, 150 ரூபானா. அதுக்கப்புறம் ஒரு நகை பாலிஷ், நெயில் பாலிஷ் சொல்லுவாங்களா, அது ரெட் கலர். அப்புறம் எங்கள் பாப்பா வந்து அங்கே பிள்ளைங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும், அதுக்காக இந்த மாதிரி ஒரு பிரேஸ்லெட் மாதிரி ஒன்று வாங்கியிருக்கா. யானைலாம் இருக்குது, கண் மாதிரி வச்சு அதில் யானை வச்சுருக்கு. ஒன்று எனக்கும் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. ஒன்று இது 99 ரூபா. அதனால் அவளுக்கும் ஒன்று ஒரு இது ஆந்தை. அந்த பிரேஸ்லெட்டில் யானை இருக்குது, இதில் ஆந்தை இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவளுக்கும் கிஃப்ட்டு கொடுப்பாங்களாம் நாளைக்கு, அதனால் அவள் வாங்கியிருக்கா. நல்லா இருக்குதா? பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு வெள்ளை கலர்லேயும் வாங்கி வச்சுருக்கா. இது ஏதோ மாடல் போட போகிறேன் கையில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ்வளோ தான் வாங்கியிருக்கோம் பார்த்துடுங்க. ரெட் கலரில் எனக்கும் ஒரு ட்ரெஸ் இருக்குது ரெட் கலரில். நானும் அவளும் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ அதில் போடுறோம், சரியா?
பார்த்தீங்கன்னா இதுதான் பாப்பாவோட ரெடியான லுக்கு. ரொம்ப மேக்கப் பண்ணக்கூடாது, அதனால் சிம்பிளாக மேக்கப் பண்ணியிருக்கா. பாப்பாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னடா மடியில் சொத்தோட தண்ணி ஒட்டியிருந்த மாதிரி இருக்கேன்னு பார்க்காதீங்க, ஏன்னா காப்பியை மடியில் சிந்திட்டா. இதான் பாப்பாவோட லுக். கம்மலை காமி. பாப்பா இந்த கம்மல் தான் போட்டிருக்கா. அப்புறம் நகை பாலிஷை காமி, நகை பாலிஷ் எப்படி போட்டிருக்கா பாருங்க. எனக்கும் போட்டு விட்ருக்கா பாருங்க, எப்படி ஹார்ட் அது இதுன்னு இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ட்ரெஸ் கிறிஸ்மஸ்க்கு எப்படி சூட் ஆகுது பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல? மக்களே, நாங்கள் வந்து கிறிஸ்மஸ்க்கு தயாராகிட்டோம். எல்லாருக்கும் happy Christmas.
Merry Christmas.
சரி, பாப்பா காலையிலே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டா. அவளுக்கு இந்த தொப்பிலாம் ஸ்கூலில் கொடுத்தாங்க, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டோம் தொப்பி. எல்லாரும் கிறிஸ்மஸை நல்லபடியாக கொண்டாடுங்க.
இந்த தொப்பி வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலில் கொடுத்தாங்க. நல்ல லைட்டெல்லாம் அடிக்குது பாருங்கள். அதனால தான் காமிக்கிறதுக்காக உங்களுக்கு எடுத்தோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லைட் ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். அழகாக இருக்குதுல்ல? நல்லா இருக்குது. நீங்களும் இந்த
நாங்கள் ரெண்டு பேருமே ட்ரெஸ்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ் வந்து மீஷோவில் தான் எடுத்தது. எனக்கு வந்து 440 ரூபாயோ என்னமோ ட்ரெஸ்ஸு. பாப்பாவுக்கு வந்து 300 சில்லற, 310 ரூபாயோ என்னமோ போட்டிருந்தான். நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் வேணால் மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெட்டு மாதிரி வலை மாதிரி தெரியுது, ஆனால் காட்டன், நல்ல காட்டன், நல்ல அழகாக இருந்துச்சு. நான் எப்பவுமே XXL தான் எடுப்பேன். இப்போ வந்து XL தான் எடுத்திருந்தேன். ஒரு கை வந்து டைட்டாக இருந்துச்சு, ஒரு கை லூஸாக கொடுத்துருந்தான். அப்புறம் பார்த்தேன், உள்ளே வந்து துணி கொடுத்துருக்கான் பிரித்து போடுற மாதிரி. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் வேணால் மீஷோவில் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. கிறிஸ்மஸை நல்லபடியாக கொண்டாடுங்க. நாங்களும் எங்கள் கிறிஸ்மஸ்ஸு நல்லா சிம்பிளாக கொண்டாடிட்டோம். பாருங்கள், சுற்றி சுற்றி காமிக்கிறேன் எங்கள் பாப்பா, அதனால் நானும் சுற்றி காமிச்சிட்டேன். எப்படி இருக்குது? டாட்டா பாய்.